நண்பர்களே வணக்கம். நான் தான் உங்கள் மாணிக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்களுடைய Manickam views YouTube channel. So நம்ம சேனல் இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவது பார்த்தோன்னா நம்மளுடைய உலக வரலாற்றில் சில haunted house அதை வந்து ஆராய்ச்சி செய்கிறதுக்கு போன நிறைய பேர் வந்து ஒரு கொடூரமான வந்து இறந்துருக்காங்க. ஸோ அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். யார் யார் எந்தெந்த காலகட்டத்தில் இறந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. அது இது பார்த்தோன்னா நிறைய பேர் ஒரு தெரியாத ஒரு அதிர்ச்சியூட்டுற விஷயமான ஒரு உண்மையான சம்பவம், அதை பற்றி பார்க்கலாங்க. ஸோ மர்மமான காரணத்தில் எப்படி இறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நிறைய பேர் வந்து இது மர்மமான காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பப்பட்டாலும் அங்கே பார்த்தோன்னா ஒரு சில மர்மமான மரணங்கள் வந்து யாராலையும் மறக்க முடியாத ஒரு நிஜமாக இருக்குது. ஸோ நம்ம இந்த வீடியோவில் முழுச முழுசாக அதுதான் பார்க்க போகிறோம். ஸோ பயமாக இருக்கிறவங்க பயப்படாமல் இருக்கிறதுக்கு எதை ஒன்று செய்யுங்க, ஓகேங்களா? ஸோ முதல்ல பார்த்தோன்னா அமெரிக்காவில் அந்த புகழ்பெற்ற ஒரு அந்த AmityvilleHorror, அது அந்த அந்த ஹவுஸில் பார்த்தோன்னா 1974 நவம்பர் 13ஆம் தேதி பார்த்தோன்னா நியூயார்க் மாநிலத்தில் அமித்வில் நகரம் அதில் இருக்க ஒரு வீட்டில் பார்த்தோன்னா ரொனால்டு ஜே டிஃபி ஜூனியர் அவங்க பார்த்தோன்னா அவங்க அப்பா அம்மா மற்றும் 4 பேர் கூட பிறந்தவங்க அவங்கள வந்து தூங்கிட்டு இருக்கும்போதே அவங்கள துப்பாக்கியில் சுட்டு கொன்றுருக்காங்களாம். மொத்தம் பார்த்தோன்னா 6 பேர் அந்த இடத்துல வந்து ஸ்பாட் அவுட்டு. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அந்த வீட்டை வந்து ஜார்ஜ், அதுக்கப்புறம் அவங்களுடைய கேத்லின் லட்ஸ் என்ற கப்புள்ஸ் வந்து பார்த்தோன்னா அந்த வீட்டை வந்து காசு கொடுத்து வாங்கியிருக்காங்க. ஸோ அங்கே என்ன பிரச்சனை, அதாவது திடீர் திடீர்னு ஏதாவது ஒன்று நடந்துன்னே இருக்குது. அதாவது டோர் ஓப்பன் ஆகி க்ளோஸ் ஆகுறது, அதில் செத்து போனவங்களுடைய இந்த பேச்சு அலறது மாதிரி சவுண்ட், இந்த மாதிரி எல்லாமே கேட்டதும் 28 நாளே அவங்க வீட்டு விட்டு அலற அடிச்சு ஓடியே போயிட்டாங்க. ஸோ ஆனால் வந்து அந்த கொலை பண்ணவர் வந்து பார்த்தீங்கன்னா 2021 தான் இறந்துருக்காரு. ஸோ அதாவது ஜெயிலில் பிடிச்சின்னு போனதுக்கப்புறம் ஜெயிலில் தான் இருந்திருக்காரு வயசாகி. அடுத்து பார்த்தோம்னா VilliscaAxeMurder house அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் இருக்குது. அதில் பார்த்தோம்னா 1912 ஜூன் மாதம் அயோவா மாநிலத்தில் இருக்கிற இந்த ஒரு வீட்டில் பார்த்தோம்னா அந்த ஜோஷியா மூர் அவங்க ஃபேமிலி, அந்த கப்புள்ஸ் இருக்கிற வீட்டில் அவங்க கூட வந்து கெஸ்ட்டும் இருக்காங்க. மொத்தம் எல்லாம் சேர்த்து ஒரு 8 பேர் இருந்திருக்காங்க. அவங்க எல்லாரையும் வந்து கோடாரியாலே வெட்டி வெட்டி கொன்றிருக்காங்க கொடூரமாக. அந்த கொலையாளி யாருங்கிறது இது வரைக்குமே வந்து இன்னும் கண்டுபிடிக்கவே இல்லை. அது வந்து ஒரு மர்மமாக தான் இருக்குது. இன்றைக்கும் பார்த்தோன்னா அங்கே ஆராய்ச்சிக்கு போகிறவங்க வந்து பார்த்தோன்னா எப்போ பார்த்தா அந்த இடத்துல வந்து ஒரு குழந்தை அழுற சத்தம் கேட்டுனே இருக்குன்னு சொல்லிட்டு அதை சொல்லி சொல்லி பயமாக இருக்குன்னு சொல்லி பதிவிட்டுனே இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா LizzieBorden அது அந்த ஹவுஸில் பார்த்தோன்னா 1892 ஆண்ட்ரி பார்டன் அதுக்கப்புறம் ஆபி பார்டன் ஆகியோர் வந்து பார்த்தோன்னா ரெண்டு பேர் பார்த்தோன்னா கோடையாறில் வந்து அடித்து வெட்டப்பட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. என்றைக்கும் பார்த்தோன்னா அந்த வீட்டில் அந்த ரத்த வாசனை வீசுறதாகவும் படிக்கட்டில் வந்து யாரோ நடந்து போகிற மாதிரியும் அந்த சத்தம் கேட்குறதாகவும் சொல்லிட்டு அங்கே போகிற ஆராய்ச்சிகளோ இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்களோ இல்லை அந்த ஊர் பக்கம் போகிறவங்களோ எல்லோரும் வந்து ஏகப்பட்டதாக வந்து அந்த ஹாண்டிங் அந்த ஹவுஸில் வந்து யாரோ இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணதாக சொல்லிட்டு வராங்க. அதை தொடர்ந்து கான்சாஸ் மாநிலத்தில் வந்து பார்த்தோன்னா சாலி ஹவுஸ் என்ற இடத்துல பார்த்தோன்னா அங்கே பார்த்தோன்னா ஒரு ஆப்ரேஷன் நடந்திருக்கு. அந்த நேரத்தில் வந்து பார்த்தோம்னா சாலி என்ற ஒரு பொண்ணு வந்து இறந்துட்டு ஆப்ரேஷன், அதாவது உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் போய் அங்கே ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க வந்து இறந்துட்டாங்க அந்த பொண்ணு. ஆனால் வந்து பார்த்தோன்னா அந்த இடத்துல அவங்க ஆப்ரேஷன் பண்ண இடத்துலையே பார்த்தோன்னா அந்த அங்கே போய் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு போன ஆராய்ச்சியாளர்களுக்கு வந்து பார்த்தோன்னா திடீர்னு பார்த்தோன்னா சில பேருக்கு மூஞ்சில் கீறல், கையில் கீறல், அதாவது அடிப்படுற மாதிரி இருக்குது, காயம் வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு ஹாண்டட் ஹவுஸாகவே வந்து பதிவு பண்ணிட்டு வராங்க நிஜமாக. இதை விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த பொழுதுபோக்குக்காக குழந்தைங்க போடுற பூங்கா இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல ஒரு சின்ன சின்ன விபத்தும் ஒரு அதிர்ச்சி அளிக்கிற மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துகிட்டே இருக்குன்றாங்க. 2017 பார்த்தோம்னா ஹாங்காங்கில் வந்து ஓஷன் பார்க், அதாவது சகாங்னு சொல்லி சொல்லுவாங்க, CHUNG song இந்த மாதிரி அந்த பேர் இருக்க ஒரு இளைஞன், ஒரு சின்ன பையன் பார்த்தோன்னா அந்த இடத்துல ஒரு இயந்திர பெட்டி அதுக்கு அடிபட்டு விழுந்து இறந்து போயிட்டாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2014 வந்து பார்த்தோம்னா ஓஹைஹோ அந்த மாதிரி ஓஹையோவில் வந்து கிறிஸ்டியன் ஃபெய்த் பெஞ்ச் என்ற ஒரு பொண்ணு வந்து பார்த்தோன்னா அந்த இடத்துல நடந்த ஏதோ ஒரு இன்சிடெண்ட்டை பார்த்து பயத்திலே இதயம் நின்று இறந்துருக்காங்க. 1990 பார்த்தோம்னா நியூ ஜெர்சியில் வந்து பிரையன் ஜோவல் என்ற ஒரு இளைஞன் வந்து ஒரு நாடகத்துக்காக அங்கே கட்டப்பட்டிருந்த ஒரு தூக்கு கயிறு இருக்குது, அதில் போய் சும்மா வந்து அதாவது அவங்க ஒருத்தன் கூப்பிட்டு நான் மேஜிக் பண்ணுறேன் ஒன்றும் ஆகாது வாங்க சொல்லிட்டு கான்ஃபிடென்ஸாக கூப்பிட்ருக்காங்க. கூப்பிட்டு அதில் நின்று எதர்ச்சியாக ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக்கால் அந்த பையன் வந்து பார்த்தோன்னா கழுத்து இறுக்கி அந்த தூக்கு கயிறில் நிஜமாகவே இறந்துட்டாங்க. அது பார்த்தா அந்த இடத்துல அந்த காலகட்டத்தில் ரொம்ப சோகமாயிடுச்சு. இப்போ வேறு இந்த மெர்சல் படத்தில் விஜய் எப்படி பண்ணார் அதே மாதிரி சீன், பட்டு அது வந்து ஆக்சிடெண்ட்டில் வந்து ரியலாக குழந்தை இறந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மோரிஸ் ஜுமெஸ் மேன்சன் அந்த ஒரு இடத்துல வந்து பார்த்தோம்னா வின்செஸ்டர் மிஸ்டரி ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. அதில் வந்து பார்த்தோம்னா 30க்கும் மேலான மர்மமாக, அதாவது மேலான ஆட்கள் வந்து பார்த்தோம்னா மர்மமான முறையில் இறந்துபட்டதாகவும் கருதப்படுறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீட்டன் ராண்டால்ஃப் ஹவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர், அதாவது அந்த பக்கத்து பக்கத்தில் இருக்கிற இடங்கள வந்து ஏகப்பட்ட பேர், 30க்கும் மேற்பட்ட பேர்னால் அதில் அந்த பக்கத்து பக்கத்தில் இருக்கிற ஹவுஸ் வந்து ஏகப்பட்ட பேர் இறக்கப்பட்டதாக வந்து சொல்லப்படுது. அதாவது பேய் வீடுகளை வந்து ஆராய்ச்சி செய்ய வந்து போகிற நிறைய ஆராய்ச்சிகள் வந்து இந்த மாதிரி மரணங்கள் வந்து ஒரு வெறும் தற்செயலாக நடக்குதா, இல்லை வந்து ஏதோ கண்ணுக்கு தெரியாத வந்து ஒரு சக்தி மூலமாக நடைபெறுதா, பயம் அப்படிங்கிறது வந்து நம்ம மனசோட ஒரு பிரம்மையாக தான் இருக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரணங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடங்கள்ல வந்து ரொம்ப கொடூரமாக நடந்திருக்கு. அதாவது சாதாரண இல்லை, இந்த ஒருத்தன் வந்து துப்பாக்கியில் சுட்டு கொல்றாங்க. அதாவது அவங்க வீட்டில் இருக்க 8 பேர் போயிட்டு ஜெயிலில் போயிட்டு இத்தனை வருஷம் கழிச்சு இறந்துருக்காங்க. ஆனால் அந்த வீட்டில் வந்து இன்னும் ஏதோ சம்திங் ஹாண்டடாக நடந்துன்னு இருக்குன்றாங்க. அது வந்து இன்னும் என்ன சொல்லிட்டு கண்டுபிடிக்க முடியல. அந்த வீட்டை யாரும் வாங்க முடியாமல் இருக்காங்க. ஒரு பார்க்கில் இறந்து போன குழந்தைங்க வந்து அது ஆவியாக வந்து சில குழந்தைகளை வந்து காவு வாங்கிட்டு இருக்குது. அதே மாதிரி எதர்ச்சியாக வந்து ஒரு விளையாட்டு கூப்பிட்ற இடத்துல போய் விளையாடும் போது அது தூக்கு மாட்டிகிட்டு இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா சொந்த வீட்டிலேயே பார்த்தோம்னா கோடாரியால் கொல்லப்பட்டு 2-3 பேர் இறந்துருக்காங்க. அது யார் கொன்னாங்க எப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கண்டுபிடிக்காமல் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஆராய்ச்சியாளர்கள் அங்கே போய் நிறைய, அதாவது அந்த அவங்களுக்கு நிறைய வெட்டு காயங்களெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு வராங்க. இதெல்லாம் பார்த்தோம்னா நிஜமாகவே பேய்கள் இருக்கின்றதா, இது பேய்கள் வந்து மனுஷங்களோட அதாவது அந்த உடம்புல வந்து ஆக்கிரமிச்சுக்கிட்டு அவங்களெல்லாம் கொல்றதுக்காக வருதா அதுன்னு சொல்லிட்டு என்னன்னு சொல்லிட்டு இன்னும் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்க. இது ஒரு மர்மத்திற்குரிய ஒரு விஷயமாகவே நடந்துன்னு இருக்குது வெளிநாடுகளில். ஸோ நம்ம இந்தியாவிலும் நிறைய இந்த மாதிரி நடந்திருக்கு. ஆனால் அது வந்து பேசப்படலை. ஸோ இந்தியாவில் நடக்கிற விஷயங்களை கூட நான் இன்னொரு அடுத்த பதிவில் எடுத்து உங்களுக்கு போடுறேன். அந்த வாய்ஸ் ஓவர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் மாணிக்கம். நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறது உங்களுடைய மாணிக்கம் வியூஸ் யூடியூப் சேனல். நன்றி, வணக்கம்.